தமிழ் ஜிகேக்குள்ளே போனால் நோட்ஸுன்னு உண்டு. அதுக்குள்ளே போனால் பொது அறிவு, வரலாறு, புவியியல், பொருளாதாரம் எல்லாம் இருக்கும் இதில். அதுக்கப்புறம் ஸ்டடி மோடுன்னு போனாலும் இதுலேயும் எல்லாம் இருக்கும். இயற்பியல், வேதியியல், உயிரியல், தாவரவியல், கலை, நாடுகள், சமூக அறிவியல், கணிதம், மொழிபெயர்ப்பு, வானவியல், நோய், உடல், விலங்கு, விளையாட்டுகள் எல்லாம் இருக்குது இதில். டெய்லி டெஸ்ட் தினமும் எழுதுகிற மாதிரியே இருக்குது. டெஸ்ட்டு படிச்சுட்டு ஸ்பீடாக டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இருக்குது. டிஃபிகல்ட்டு கஷ்டமாக ஈஸியாக வைக்கிற மாதிரி இருக்குது. தலைவர்களின் வரலாறுன்னு ஒரு ஆப்பு. இந்த ஆப்புக்குள்ளே போனால் அரசியல், காமராஜர், அண்ணாதுரை, கருணாநிதி, ஜெயலலிதா, ஈவே ராமசாமி, பெரியார், முக்கியமான தலைவர் இதெல்லாம் படிச்சுக்கலாம். எல்லோரும் வரலாறும் அப்படியே இருக்குது. எம்ஜிஆர், டாக்டர் அம்பேத்கர், அதுக்கு அறிவியல் அறிவியல் அப்துல் கலாம், சி வி ராமன், முத்துலட்சுமி ரெட்டி, இது எல்லாம் முக்கியம் தான். அறிவியல் எல்லாம் முக்கியம். மார்க்கோனி, கலீலியோ, ஸ்டீஃபன் ஹாக்கிங் ஃபுல்லாக முக்கியம் தான். அரசியல்லாம் முக்கியம், இதுவும் முக்கியம் தான். விளையாட்டு, பிடி உஷா எல்லாம் எல்லாம் முக்கியம் தான். சினிமா இருக்குது. இதுலேயும் கேட்பான் எத்தனை அவார்டு வாங்கினாங்க எல்லாம். இலக்கியம் இருக்குது. திருவள்ளுவர், கம்பர், பாரதிதாசன் எல்லோரும் இருக்காங்க. ஆன்மீகம் அதுவும் இருக்குது. சேக்கிழார், மாணிக்கவாசகர், நக்கீரர், ஆண்டாள், அருணகிரிநாதர், திருமூலர், இது நல்லா யூஸ்ஃபுல்லானது தான். விடுதலை போராட்ட வீரர்களுக்கு இதுவும் இருக்குது. டிஎன்பிஎஸ்சி இந்த ஆப்பில் ரொம்ப பொதுத்தமிழ் பொதுத்தமிழ் இலக்கணம் இலக்கணம் ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் இலக்கியம் அது அது தனியாக ஃபுல்லாக இருக்குது. அது தமிழர் தொண்டு, அவர் தான் தொண்டு, அது ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் பொது அறிவு, உயிரியல், அரசியல், தமிழக விளையாட, தாவரியல், புவியியல் எல்லாம் இருக்குது. எல்லாத்துலேயும் குறைஞ்சது நானூறு கொஸ்டின் இருக்குது. வரலாறு ஆயிரம் கொஸ்டின்னு. எக்ஸாமும் எழுதிருக்கலாம் அப்படியே. அதில் இலக்கணம், சொல், பெயர்ச்சொல், தன்மை, எல்லா இலக்கணம் ஃபுல்லாக இதில் வந்துடும். இலக்கியம், திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடியார், அப்படி சிக்ஸ்த்துலேருந்து டென்த்தில் உள்ள வர எல்லா இலக்கணமும் வந்து இலக்கியமும் வந்துடும். புக்கில் உள்ள இருக்கிறத விட நிறையா இருக்கும், தேவையானது நிறையா இருக்கும்.
இது நல்ல ஆப் தான். எக்ஸாமுக்கு கேட்கறதெல்லாம் இதில் இருக்கும். அதுக்கப்புறம் பள்ளி பாடப்புத்தகம், குடிமையியல், சரித்திரம், புவியியல், பொதுவானவை, சாதனை பெண்கள் எல்லாம் இருக்கும். விளையாட்டு செய்தி, விளையாட்டு இது. அதுக்கு விவோன்னு த தனியாக ஒன்று இருக்குது. ஐநூறு கொஸ்டின் கொஸ்டின் ஆன்சரு. இது டவுன்லோட் பண்ண கட்டாய தமிழ் நான் பண்ணாமல் வச்சுருக்கேன். இதுவும் நல்ல யூஸ்ஃபுல்லான ஆப் தான். டாப் ஃபோர் டிஎன்பிஎஸ்சி ஆப் தான் பார்க்க போகிறோம். இதில் C S C group two two A இருக்கா, அதுக்குள்ளே போனால் பொது தமிழ், பொது அறிவு. இதில் நீங்கள் பயிற்சி படிக்கவும் செஞ்சுக்கலாம், தேர்வு எழுதியிருக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே போனால் புதிய பள்ளிப்பாட புத்தகம், பழைய பள்ளிப்பாட புத்தகம். இதில் ஸ்கூல் புக்கு எல்லாம் கவர் ஆகிருக்கும். பொது தமிழ் கேள்வி பதில்களை போய் கூட நான் ஆறாம் வகுப்பு, பருவம் ஒன்று, பருவம் ரெண்டு, பருவம் மூணு. பருவம் ஒன்றில் உள்ளதுன்னா இருக்குது, பருவம் ரெண்டில் உள்ளது, பருவம் மூணில் உள்ளது. அப்படி ஏழாப்பு, எட்டாப்பு, ஒன்பது, பத்தாப்பு, பன்னெண்டு, பன்னெண்டாப்பு முழுவதும் இருக்குது. ஃபுல்லாக கவர் ஆகிருக்கும். அதே மாதிரி அறிவியலும் இருக்குது. அறிவியல் ஆறாம் வகுப்பு, பருவம் ஒன்று, பருவம் ரெண்டு எல்லாம் இருக்குது. சோசியலு, மேக்ஸு ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் முந்தைய ஆண்டு வினாத்தாளும் இருக்குது. கேள்வி பதில் பயிற்சி பண்ணுறதும் இருக்குது. அது மாதிரி வினாத்தாளும் இருக்குது. இதில் கேள்வி பதில் பயிற்சி டெஸ்ட்டும் எழுதிக்கலாம். இது நம்பர் ஒன்னில் நம்பர் ஒன்று இது.